Mister All in all ரமேஷ். இப்போது நாங்கள் Crompton motor one H P வாங்கியிருக்கிறோம். இந்த Crompton one H P motor எப்படி வந்து நம்ம வந்து ஃபிட்டிங் பண்ணுறோம், எப்படி வந்து பைப் மூலிமா நம்ம வந்து செட்டிங் பண்ணி தண்ணி வர வைக்கிறோம், வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் ஹெச்பி கிராம்ப்டன் மோட்டருங்க. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து ஜெட் ஃபுட்வால் இந்த வால்வில் வந்து நம்ம வந்து ஒன் இன்ச்சு ஒன்னே கால் பிவிசி நிப்பிள் இந்த மாதிரி த்ரெட் நிப்பிள் கிடைக்கும் ஹார்ட்வேர்ஸ் கடையில். நம்ம இதை வாங்கி இந்த ஜெட்டில் வந்து இதுமாரி வந்து நிப்பிளை வந்து ஏற்றிக்கிறோங்க. இதே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹெச்டிபி ஓஸாக இருந்தால் நம்ம வந்து எஸ்எஸ் நிப்பிள் வாங்கி ஃபிட் பண்ணலாம். இது வந்து பைப் மூலிமா வைக்கிறதுனால வீட்டு ஓனர் வந்து நாற்பது அடிக்கு போர் போட்டிருந்தாங்க. அதனால் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் பைப்பே செட் பண்ணிட்டுன்ட்டாங்க. அதனால தாங்க நாங்கள் வந்து இந்த பைப் மூலிமா ஃபிட்டிங் பண்ணுறோம். பாருங்கள், இந்த ஜெட் அசம்பிளில் ஒன்று ஒன்றே கால் பைப் நிப்பிளை வந்து நூல் செலாக் போட்டு ஏற்றிடுறோம். ஏற்றிட்டு நம்ம வந்து இப்போது தண்ணி ஊற்றி செக் பண்ணுறோங்க. மெயினாக வந்து எப்போ ஜெட்டு மோட்டர் செட் பண்ணாலும் இதுமாரி வந்து நம்ம நிப்பிளில் தண்ணி ஊற்றி ஜெட் அசம்பிளில் கரெக்டாக ஃபுட்வால் கரெக்டாக இருக்கா, வாசர் மூலிமா லீக் ஆகுதா, ப்ரெஷரில் தாங்குதான்னு நம்ம வந்து ஒரு செக் பண்ணிக்கணும். இதுமாரி வந்து ஒரு பக்கம் பைப் அடைச்சி ஒரு பக்கம் ஊதுனோம்னா ப்ரெஷரில் கீழே வந்து தண்ணி ஏதாவது லீக்கேஜ் ஏதாவது பார்க்கலாம். எதுவுமே வரலைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இந்த ஃபுட்வால்லேயே நம்ம வந்து வலை வந்து மெஸ் கட்டிடணுங்க. எப்போயுமே வந்து ஜெட் அசம்பிள் வந்து வலை வந்து மெயினாக கட்டி ஆகணுங்க. ஏன்னா வந்து துளிர் மண் இருந்தால் கூட நைஸாக உள்ளே இழுத்துருவோம். அப்புறம் வந்து தண்ணி எடுக்காமல் அடிக்கடி நம்ம வந்து போர் தூக்க வேண்டியது நிலை ஏற்படும். அதனால் வந்து மெயினாக வந்து ஃபுட்வால் வந்து கட்டிடணும், ஃபுட்வாலில் வலை கட்டிடணுங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன் இன்ச்சு ஒன்னே கால் இந்த பைப் லைனை வந்து நம்ம வந்து இந்த ஜெட் அசம்பிளை வந்து ஏற்றிடணும். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து சொல்யூஷன் தடவி இந்த ஃபுட்வாலை ஏற்ற போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஒன் இன்ச் ஏற்றிக்கிறோம், அப்புறம் வந்து ஒன்னே கால் பைப் ஏற்றிக்கிறோம். நல்லா டைட்டாக ஏற்றிக்கிறோங்க. கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சோம்னா நல்லா வந்து அது லாங் கப்ளிங்னால ஸ்பீடாக ஒரு ரெண்டு இன்ச்சு உள்ளே ஏறும். அடுத்தது ஒன்னே காலை வந்து நம்ம ஏற்றிக்கலாம். நல்லா தளர சொல்யூஷன் போடணுங்க.
இந்த பக்கம் எவ்வளோ? இதா?
நல்லா ஒரு அழுத்தி அழுத்தி ப்ரெஸ்ஸிங்கில் டைட்டாக பிடிச்சிக்கணும். அது ரெண்டு இன்ச்சு எடுத்தனால நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும்.
ஓகே கட் பண்ணு.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பைப்புக்கு வந்து கயிறு வந்து கட்டி ஆகணுங்க, ரோப்பு. இந்த ரோப்பை வந்து நம்ம வந்து சுருக்கு போட்டு ஃபுட்வாலில் நம்ம கட்டிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நாளைக்கு ஃபால்ட்டுனா தூக்கத்துக்கு ஓடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கயிறு கட்டிக்கலாம். ஒரு ஒரு நாலு அடிக்கு அஞ்சு அடிக்கு கேப்பில் நம்ம வந்து ஒரு அண்ணு மாதிரி போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு ரெண்டு அடி டிஃப்ரெண்ட்டில் நான் ஒரு அண்ணு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டு அடி அந்த மாதிரி கேப்பில் வச்சு நான் ஒரு அண்ணு போட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு ஒரு ஆறு அடி கேப் அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் ஒரு ஆறு அடி கேப் டிஸ்டன்ஸில் ஒரு அண்ணு அங்கங்கே போட்டுக்கணும்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தூக்கத்துக்கு, வேறு எதுவும் கிடையாது. இப்போ வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் நிப்பிளாண்ட அந்த கப்ளிங்கோ எது வருதோ அந்த இடத்துல மெயினாக போட்டு தான் ஆகணும். இப்போ வந்து நம்ம வந்து போர் பைப்பில் வந்து உள்ளே விட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஒண்டியாக தான் விட்றேன் பாருங்கள். ஏன்னா என் அசிஸ்டண்ட் வந்து ஒரு கேமரா பிடிக்கிறதுனால நான் ஒண்டியாக தான் செய்கிறேன். பதமாக வைக்கணுங்க, ஏன்னா வந்து உருகின்னு உள்ளே போயிடுச்சுன்னா அப்புறம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து கரெக்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சி கிட்ட வர சொல்ல அங்கே ஒரு அண்ணு போட்டுருவேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பட்டவலி இதை எடுத்து இந்த போர் பைப்பு கரெக்டாக அந்த நாங்கள் போட்ட அண்ணில் நடுவில் சென்டரில் வச்சோம்னா நல்லா டைட்டாக அதில் இருக்கும். ஆனால் உருகின்னு உள்ளே போகாதுங்க.
ஓகே.
பாருங்கள் நான் எப்படி போட்டுக்கிறேன்னு பாருங்கள். இப்போ அடுத்த பைப்புக்கு நம்ம ஒட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒன்று இன்ச்சியும் ஒன்றே காலம் ஒரு லாங் கப்ளிங் பிவிசியில் எடுத்துக்கிறோம். இது வந்து நல்லா சொல்யூஷன் தடவி ஒட்ட சொல்ல நல்லா ரெண்டு இன்ச்சு நல்லா ஆழமாக போகும்.
நல்லா டைட்டாக ஒட்டிக்கலாம். இப்போ இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த மோட்டர் செட்டிங் பண்ண சொல்ல அதில் வந்து லாக் லாக் செட் போடுற மாதிரி கேட்குறாங்க. அதாவது பூட்டு போடுற மாதிரி செயின் ப்ராக்கெட் போட்டு அதில் வந்து பூட்டு போடுற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா யாராவது திருடின்னு போயிட்டாங்கன்னா அதனால் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்க சொல்ல திருடின்னு போயிடுவாங்கன்ட்டு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் ஒரு ஐடியா பண்ணோம். இந்த போர் பைப்லேயே ஒரு ஹோல்ஸ் ஒன்று பண்ணிவிட்டு மோட்டரில் வந்து நல்லா வந்து சங்கிலி வச்சு கட்டிடலான்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிறோம். ஏற்கனவே அது மாதிரி அவங்க வீட்டில் பண்ணி கொடுத்துக்குறாங்க. அதனால் அவங்க அதே மாதிரி கேட்டாங்க. அது மாதிரி செட்டிங் பண்ணுறோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுத்த பைப்புக்கு நம்ம ஓட்டலாம். இதே மாதிரி நம்ம வந்து ஒன்னேகால் பைப்பும் அந்த மாதிரி ஒட்டி ஒட்டிக்கலாங்க. ஒட்டி நம்ம வந்து இதே மாதிரி அண்ணு போட்டு இறக்கிடணும். இதே மாதிரி பட்டை வலி போட்டு நம்ம லாக் பண்ணிக்கணுங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மோட்ரு ஃபிட்டிங் பண்ணுற வேலை தான். இப்போ மோட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாஞ்சியில் ரெண்டு வாசர் போட்டு அந்த பிளாஞ்சை வந்து நெட் ஏற்றி நம்ம வந்து ஷெட் ஏற்றி டைட் பண்ணிக்கணுங்க. அதே மாதிரி சலாக்கு வச்சு அந்த வாசர் வச்சு நம்ம அந்த அந்த பிளாஞ்சை போட்டு போல் நட் போட்டு டைட்டு டைட் பண்ண வேண்டியது தான். கரெக்டாக அந்த செ செட்டிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த பிளாஞ்சை வந்து டைட் பண்ணிக்கணும்.
நல்லா ஃபேனர் போட்டு, அதாவது வந்து பதினஞ்சு பதினாறு ஃபேனர் வந்து வச்சு நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சு மீடியமான டைட் வச்சு டைட் பண்ணிக்கணும். இதுக்கும் நம்ம வந்து ஜெட்டு நிப்பிள் வந்து வாங்கியிருந்தோம். இதே மாதிரி ஒன்று இன்ச்சு ஒன்றே கால் நம்ம வந்து செலாக் போட்டு நூல் போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியது தான். அதே மாதிரி பைப்பை வந்து லெவல் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இதுவும் வந்து பைப் செட்டிங் வந்து லெவலாக இருக்குது. அதனால் இந்த ஜெட்டு ஜெட்டு நிப்பிளில் நல்லா லாங்கு லாங்காக இருக்கிறதுனால கப்ளிங்கு நல்லா சொல்யூஷன் போட்டு பைப்லேயே வந்து கீறல் பண்ணி நல்ல சொல்யூஷன் ஏற்றி ஒட்டிக்க வேண்டியது தான். நம்ம வந்து கரெக்டாக வச்சு ஒன்று ஒன்றே காலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்க வேண்டியதாங்க. நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா டைட்டாக ஏறிக்கும்.
எல்லாம் ஃபேஸ் ஃபுல்லாக வச்சுருக்கேன்.
அடுத்தது ஒன்று ஒன்றே கால் இந்த மாதிரி பிளாஞ்சி ஜெட்டு ஜெட் கிளாம்பு வந்து வாங்கி இந்த மாதிரி நம்ம வந்து டைட் பண்ணிக்கணுங்க. ஏன்னா இது வந்து பைப் மேலே உட்கார வைக்கிறதுனால காடி பண்ணி நம்ம வந்து பைப்பில் இது வந்து காடி எடுத்து அது மாதிரி அதில் உட்கார வச்சுக்கலாம். பாருங்கள், நான் காடி பண்ணுறதுக்காக கரெக்டாக வந்து பைப்பில் வந்து கட்டிங் பண்ணுறேன்.
நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணுங்க. அந்த உளியை எடுத்து நம்ம வந்து அப்படியே மோட்டரை அப்படியே வந்து காடியில் உட்கார வச்சிட வேண்டியது தான். இப்போ கயிறுலாம் வந்து இந்த ஜெட்டு கிளாம்பில் அப்படியே கட்டிட வேண்டியதாங்க. இதுக்கிடையில் வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துட வேண்டியது தான். இதுக்கு வந்து நாங்கள் வந்து two point five square mm cable வாங்கியிருந்தோம். கரெக்டாக வந்து நியூட்ரல் பேஸ் ஜாயின் பண்ணி எடுத்து link பண்ணி கொடுத்துட வேண்டியதாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் வந்து ப்ரெஷர் கேஜ் லைன் வரும். இந்த ப்ரெஷர் கேஜ் லைன் வந்து செட்டிங் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நிப்பிள் ஓஸ் விடுற மாதிரி அவுட்லெட் லைனை கொடுக்குறோங்க. அதுக்கு அது ஜாயின் பண்ணுறோம். இது வந்து ஓஸ் மூலிமா வீடு கட்டுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ அடுத்தது பார்த்தா பில்டிங்லாம் கட்டி முடிச்ச பிறகு நாங்கள் மோட்டர் தூக்கி செவுத்துல மாட்டி ஃபிட் பண்ணிவிடுவோம். அப்போது வந்து இப்போ பைப் லைன் வந்து அவுட்லெட் வந்து இப்போ நாங்கள் வந்து ஒன்றே ஒன்றுக்கு முக்கா கொடுத்துக்குறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பில்டிங்லாம் கட்டி முடிச்ச பிறகு ஒன் இன்ச்சே போட்டு லைன் link பண்ணி டேங்குக்கு செட் பண்ணிவிடுவோம். அடுத்தது ஓஸ் விடுற மாதிரி ஒரு காலர் நிப்பில் வந்து டைட் பண்ணிக்க வேண்டியதாங்க அந்த எல்போவில். அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக நம்ம வந்து அந்த ப்ரெஷர் கேஜ் பக்கத்தில் ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து ஏர் தண்ணி தண்ணி ஊற்றுறதுக்காக ஒரு பைப் நிப்பிள் வந்து அதில் வந்து ஃப்ளக்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை அதை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அரை இன்ச்சு பைப்பில் ஒரு ஒரு அடி நிப்பிள் வாங்கியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பிவிசி ஃபுட்பால் த்ரெட்டு ஃபுட்பால் வாங்கி அதை ஜாயின் பண்ணி செட்டிங் பண்ணிடுறோம். நாளைக்கு வந்து தண்ணி ஊற்றுனோம்னா அந்த வால்வ் ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாங்க.
பாருங்கள், நல்லா அந்த த்ரெட்டு வந்து நூல் சுற்றி அந்த ஃபுட் வால்வு வந்து அந்த வால்வை வந்து ஏற்றிடுறோம். நல்லா நூல் சுற்றி செல்லாக்கு ஏற்றி அந்த ஒன்று முக்கால் அரை இன்ச்சு பால் வால்வு வந்து மாட்டிடுறோங்க. மீடியமான டைட்டு வச்சுக்க வேண்டியது தான். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள். தண்ணி ஊற்றி இந்த ஏர் பின்னை வந்து அந்த ஏர் பின் ஃபுல்லாக தண்ணி வந்து அதில் ஏர் பின்னில் வந்து ஒரு சலனமாக வரணும். அப்படி வந்த பிறகு தண்ணி வந்து இந்த புஷ் புஷ்ஷுன்னு அடிக்காமல் ஏர் அடிக்காமல் ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா அப்போ கரெக்டாக தண்ணி எல்லாம் ஃபில்லப் ஆகிட்டுக்குதுன்னு அர்த்தம். அப்போ அந்த நேரத்தில் அந்த ஏர் பின்னை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி போட்டோம், மோட்டர் போட்டோம்னா நல்லா தண்ணி சூப்பராக எடுக்குங்க. மோட்டர் தண்ணி எடுத்துரும் பாருங்கள். இந்த பின்னில் வந்து எப்படி சலனமாக தண்ணி வருதுன்னு பாருங்கள். இது மாதிரி நல்லா சலனமாக வரணும். நல்லா அந்த பின்னை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம மோட்டர் போட்டோம்னா நல்லா சூப்பராக தண்ணி எடுக்குங்க. நல்லா ஊற்றுது பாருங்கள். பாருங்கள், அந்த ஓட்டையில் வந்து நான் சங்கிலி வச்சு நல்லா டைட் பண்ணிட்டேன் பாருங்கள். இதுக்கு தாங்க அந்த ஹோல்ஸ் போட்டது. ஏன்னா இந்த வந்து ரெண்டு இது ஃபுட்பால் இந்த இது மாதிரி லாக் பண்ணிட்டோம்னா இந்த பூட்டில் அந்த பைப்புக்கும் அதுக்கும் மோட்டருக்கும் நல்லா கனெக்ஷன் ஆகிடும். நம்ம வந்து மோட்டரை வந்து யாரும் உருவின்னு போக முடியாது.
பாருங்கள், பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து அந்த கேப்புக்கெல்லாம் நம்ம வந்து கோணி வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கணுங்க. இப்போ நாங்கள் சுவிட்சு போடுறோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தண்ணி வருது பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மேலும் பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், மோட்டர் போட்டோன்னா நல்லா சூப்பராக வருது பாருங்கள். நல்லா ஃபோர்ஸ் வந்து மீடியமாக தான் நான் வச்சுக்கிறேன். இன்னும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லா வருங்க.